வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல பண்டைய எகிப்தியர்களால் கடைபிடிக்கப்பட்ட 10 விசித்திரமான பண்டைய எகிப்திய மக்களின் நம்பிக்கை என்னன்னு பார்க்கலாம். எகிப்துன்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது பிரமிடு தான். ஏன்னா பிரமிட்ல நிறைய மர்மங்கள் அடங்கியுள்ளன. சொல்ல போனா இன்னும் பிரமிடு நிறைய மர்மங்கள் மர்மமாகவே உள்ளது. அதை நான் ஒரு சைட்ல தள்ளி வச்சுட்டு இந்த வீடியோல சில பைத்தியகரமான மர்மமான பிரமிடையே கட்டிய பண்டைய எகிப்தியர்களால் கடைபிடிக்கப்பட்ட 10 விசித்திரமான பண்டைய எகிப்திய மக்களின் நம்பிக்கை என்னன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வழுக்கையில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். எல்பர்ஸ் பாப்பிரஸ் என்ற பண்டைய எகிப்தியரின் மருத்துவ நூல்ல வழுக்கையை குணப்படுத்தி நல்ல அடர்த்தியா முடி வளர ஒரு நல்ல ஐடியா கொடுக்கப்பட்டுள்ளது. பண்டைய எகிப்தியர்கள் வழுக்கையை குணப்படுத்த என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா? முள்ளம்பன்றியின் தலைமுடிய தண்ணீர்ல கொதிக்க வைத்து, கொதிக்க வைத்த தண்ணீரை 4 நாட்கள் உச்சந்தலையில் பூசணுமாம். அப்படி 4 நாட்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணா வழுக்கையிலிருந்து விடுதலை பெற்று நல்ல அடர்த்தியா முடி வளரும் என்று பண்டைய எகிப்தியர்கள் நம்பி இருக்காங்க. செகண்ட் பாயிண்ட், அக்ரிகல்ச்சர்ல ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அக்ரிகல்ச்சர்னு சொன்ன உடனே நல்ல விஷயம் மட்டும் நம்பிடாதீங்க. நான் இப்போ சொல்ல போறது முட்டாள்தனத்தின் உச்சகட்டம். என்னன்னா, பண்டைய எகிப்தை ஆட்சி செய்த மன்னர்கள் அறுவடை செய்யும் முன்னாடி ஒரு சடங்கு ஒண்ணு பண்ணியிருக்காங்க. அந்த சடங்கோட ப்ரொசீஜர் என்னன்னா, பண்டைய எகிப்தை ஆட்சி செய்த மன்னர்கள் தங்கள் விந்துவை நைல் நதியில் செலுத்துவார்களாம். மன்னர்கள் செலுத்திய பின்னர் மக்களும் தங்கள் விந்துவை நைல் நதியில் செலுத்துவார்களாம். இந்த சடங்கின் மூலம் நைல் நதி தங்களுக்கு நல்ல அறுவடை அளிக்கும் என்று பண்டைய எகிப்தியர்கள் நம்பியிருக்காங்க. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். இது நிச்சயமாகவே ஒரு பைத்தியகாரத்தனமான பண்டைய எகிப்தியரின் நம்பிக்கையின் ஒன்றாகும். தேர்டு பாயிண்ட், வண்டுகள் மேல வச்சிருந்த ஒரு நம்பிக்கை. என்ன நம்பிக்கைன்னா, சாண வண்டுகள் சாண உருண்டைகளை தள்ளுவது சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தை குறிக்கிறது என்று பண்டைய எகிப்தியர்கள் நம்பினார்கள். ஸ்கிராப் என்பது எகிப்தில் காணப்படும் ஒரு வகையான சாண வண்டு. இந்த வண்டுகள்ல இருந்து சில நகைகளும் தயாரிச்சிருக்காங்க பண்டைய எகிப்தியர்கள். ஃபோர்த் பாயிண்ட், முதலச்சாணி மேல ஒரு நம்பிக்கை. அது என்ன நம்பிக்கைன்னா, எகிப்திய காகின் மகளிர் மருத்துவ குறிப்புகள்ல பண்டைய எகிப்திய பெண்கள் கருத்தடை பொருளாக எதை பயன்படுத்தினார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண்கள் கர்ப்பத்தை தவிர்க்க தேன் மற்றும் முதலை சாணத்தை ஒரு பேஸ்டாக ரெடி பண்ணி அதை ஒரு கருத்தடை பொருளாக பயன்படுத்தியிருக்காங்க பண்டைய எகிப்திய பெண்கள். இந்த விஷயம் கேட்க அருவருப்பாக தெரிஞ்சாலும் அந்த காலத்துல மெடிக்கல் ஷாப் இல்லாத காரணத்தினால முதலைச்சாணி பிளஸ் தேனால ரெடி பண்ண பேஸ்ட் தான் பண்டைய எகிப்திய பெண்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு கருத்தடை பொருளாகும். ஃபிஃப்த் பாயிண்ட், பண்டைய எகிப்திய மக்கள் டைக்கு என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். எகிப்திய ஆண்களும் பெண்களும் தங்கள் தலைமுடி எப்படி இருக்க வேண்டும் என்பதை ரொம்ப கவனமாக இருந்தாங்களாம். கருப்பு எருதின் ரத்தத்தை கருப்பு டையாக யூஸ் பண்ணியிருக்காங்க. கழுதையின் அழுகிய ஈரலை ஒரு வகை சாயங்களாகவும், அதாவது கலர் டையாகவும் பயன்படுத்தியிருக்காங்க பண்டைய எகிப்தியர்கள்.
சிக்ஸ்த் பாயிண்ட், குற்றவாளிகளை பிடிக்க ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். பண்டைய எகிப்தியர்கள் பூனை நாய்களை செல்ல பிராணிகளா வளர்த்தது இல்லாம பாபுன்ஸ்னு சொல்லப்படுற குரங்குகளையும் செல்ல பிராணியா வளர்த்திருக்காங்க. இந்த பாபுன்களுக்கு திருடர்களை பிடிக்க ஸ்பெஷல் ட்ரைனிங்னா கொடுத்திருக்காங்க எகிப்தியர்கள். இப்போ உள்ள போலீஸ் நாய்களுக்கு எப்படி ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுப்பாங்களோ அது மாதிரி பாபுன்களுக்கும் ட்ரைனிங் கொடுத்திருக்காங்க எகிப்தியர்கள். திருடர்களை பிடிக்க மட்டும் யூஸ் பண்ணாம தன்னுடைய முதலாளியும் ராஜாவையும் மகிழ்விக்கவும் நல்லா டான்ஸ் ஆடவும் நல்லா நடன பயிற்சியும் கொடுக்கப்பட்டுள்ளது இந்த பாபுன்களுக்கு. பாபுனை வச்சு ஒரு கல்ல 2 மாங்காய் அடிச்சிருக்காங்க இந்த பண்டைய எகிப்தியர்கள். செவன்த் பாயிண்ட், பெண்கள் கர்ப்பத்தை தீர்மானிக்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்ப்போம். பண்டைய எகிப்திய பெண்கள் கர்ப்பத்தை தீர்மானிக்க பார்லி மற்றும் கோதுமை விதைகள் மேல் சிறுநீர் கழிப்பார்களாம். அப்படி சிறுநீர் கழித்த விதைகள் முளைத்தால் அந்த பெண்மணி பிரெக்னன்ட் முடிவு பண்ணியிருக்காங்க. இதற்கு கூட பிறக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்பதையும் கண்டுபிடிச்சிருவாங்களாம். அது எப்படின்னா, கோதுமை விதை முளைத்தால் ஆண் குழந்தை என்றும் பார்லி விதை முளைத்தால் பெண் குழந்தை என்றும் முடிவு பண்ணியிருக்காங்க பண்டைய எகிப்தியர்கள். எய்த்து பாயிண்ட் என்னன்னா, பூனை தான். பூனை மேல பண்டைய எகிப்தியர்கள் அளவு கடந்த பாசத்தை வச்சிருந்தாங்களாம். எந்த அளவுக்குன்னா, ஒரு வீட்டுல ஒரு பூனை இறந்து போச்சுன்னா அந்த வீட்டுல உள்ள எல்லாருமே தங்களோட புருவத்தை எடுத்து விடுவார்களாம். அந்த அளவுக்கு பூனை மேல பண்டைய எகிப்தியர்கள் பாசத்தை வச்சிருந்தாங்க. நைன்த் பாயிண்ட் என்னன்னா, ஒரே பாலின உறவு. ஒரே பாலின உறவு இப்போ நிறைய நாடுல நடக்குது. அதுக்கு நிறைய நாடுகள் அனுமதி அளித்துள்ளது. ஆனா இந்த ஒரே பாலின உறவு வந்து அந்த காலத்திலே எகிப்துல நிறைய பேர் வானவிலா தெரிஞ்சிருக்காங்க. இதுக்கு சாட்சியா எகிப்தியர்களால் வரையப்பட்ட ஓவியங்கள்ல குறிப்பிடப்பட்டுள்ளது. 10th point என்னன்னா, நோயால் வந்த சோதனை. பண்டைய எகிப்தில் கிஸ்டோசோமியாசிஸ் போன்ற பல நோய்கள் இருந்தன. இந்த நோய்கள் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி சிறுநீர் கழிக்கும் போது இரத்தத்தையும் வெளியேற்ற செய்தது. இதனால் நோயின்னு கூட தெரியாம பெண்களை போல் தங்களுக்கு மாதவிடாய் என்று நம்பினர் பண்டைய எகிப்திய ஆண்கள். போக போக என்னாச்சுன்னா, இரத்தப்போக்கு கொண்ட ஆண்கள் கருவுற்றவர்கள்னு கூட நினைத்து கொண்டார்கள்.
What? I'm pregnant! You're not pregnant! Wait, who's pregnant? Me! Congratulations!
Okay friends, இந்த வீடியோல 10 பண்டைய எகிப்தியர்கள் நம்பிய விசித்திரமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம். பண்டைய எகிப்தியர்கள் நம்பிய விஷயங்கள் இவ்வளவான்னு கேட்டா இன்னும் நிறைய இருக்கு, அது சொல்லிட்டே போகலாம். அதை இன்னொரு வீடியோல சொல்ல ட்ரை பண்றேன். இப்போதைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க கருத்துக்களை லீவ் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.